அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மீனராசி அன்பர்களா இல்லை உங்கள் வீட்டில் யாராவது மீனராசிக்காரர்கள் இருக்காங்களா? இந்த பதிவு உங்களுக்கான பதிவு தாங்க. செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள், அதிலும் நவக்கிரகங்களின் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்துங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில தாங்க இருக்கிறது. இந்த நேரத்தில் பல வகையில் உங்களுக்கு செலவினங்கள் அதிகரிக்க செய்யலாம். உங்களுடைய வாகன பழுது, வீட்டு பராமரிப்பு பழுது, இந்த மாதிரியான நிறைய செலவுகள் அடுக்கடுக்காக வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்தையுமே பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியதும் அதை விட ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது சில சமயங்களில் உங்களுக்கு ஏமாற்றத்தையும் தர வாய்ப்புகள் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்திலையுமே எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாதீங்க. அது மிக பெரிய அளவில் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையுமே நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக தான் இருக்கணும். குடும்பம் ரீதியாக இருக்கட்டும், உத்தியோகம் ரீதியாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய பணியிட சூழல், வேற விஷயங்கள், குடும்பம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள், நண்பர்கள் வட்டாரம், இந்த மாதிரியான எல்லா விஷயத்துலையுமே அடுக்கடுக்கான பிரச்சனைகள், அனுகூலமற்ற நிலைகள் உண்டாகும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக இருக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், ஆரோக்கிய பிரச்சனைகளாகட்டும் கொஞ்சம் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல்
சக பணியாளர்கள் மத்தியில் சண்டை சச்சரவுகள் எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நேரங்களில் கைகலப்பாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு விவாதம், சண்டை பிரச்சனை ஏற்படுதுன்னா அது ஆரம்பத்திலேயே தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செரிமான பிரச்சனைகளால் அவதிப்பட நேரிடலாம். இந்த காலம் கொஞ்சம் சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தொழில் ரீதியாக கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கப்பெறுவீங்க. இருந்தாலும் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. வணிகர்கள் நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. நிதி ரீதியாக சாதாரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவையற்ற செலவுகளை செய்யறதை மட்டும் இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க.
குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தலை மற்றும் கண்கள் ஆரோக்கியத்துல சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்க வாய்ப்பே கிடையாது, இதெல்லாம் நம்ம தலையெழுத்துல இருக்கவே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில உங்களுடைய வாழ்க்கையில நடைபெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்காக நீங்க கொஞ்சம் காத்திருங்க. கண்டிப்பா அதற்கான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளையும் இந்த காலத்துல நீங்க சந்திக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நம்பிக்கை, தன்னம்பிக்கை இது எல்லாமே சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. புது புது நண்பர்கள் கிடைப்பாங்க, புது புது உறவுகள் கிடைப்பாங்க. இருந்தாலும் புதிதாக அறிமுகமாகக்கூடிய எந்த ஒரு நபர்கள் இடத்துலையும் உறவுகள் இடத்துலையும் அதிகபட்சமான பேச்சுக்கள், அதாவது உங்களுடைய ரகசியங்கள், குடும்பமாகட்டும் தொழிலாகட்டும் இல்லை எதிர்கால திட்டங்கள் ஆகட்டும், இந்த மாதிரி எது இப்போ சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ ரொம்ப வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. எப்பொழுதும் போல நீங்கள் சாதாரணமான ஒரு நட்பு உணர்வோடையே பழக பாருங்க. ரொம்பவும் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக தேவையில்லாத சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கும் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுல கொஞ்சம் இழுபறி நிலை காணப்பட்டாலும் விரும்பிய இடமாற்றம் இந்த காலத்துல கிடைக்க வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலத்துல திருமணம் சார்ந்த வரன் அமையிறது, திருமணம் ரொம்ப காலமா தள்ளி போயிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த நேரத்துல முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்துல திருமண வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம் ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பணியிடத்துல சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். இருந்தாலும் தங்களுடைய திறமை மற்றும் அனுபவத்தால அது எல்லாத்தையுமே எளிதில் சமாளித்து விடுவீங்க. நிதிநிலை ஓரளவுக்கு மேம்படுங்க. இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க சிறிது பாடுபட வேண்டியதாக இருக்கும். குழந்தைகள் மற்றும் பெற்றோரின் முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. ஆரோக்கியத்துல சற்று கவனமா இருக்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல் 15 நாட்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகளை நீங்க எதிர்கொண்டாலும் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள், அதாவது செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயத்துக்குமே நீங்க போட்டி போட வேண்டியதாக இருக்கும். போராட்டி ஒவ்வொரு விஷயங்களையும் ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனத்தோடும் அதி எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள பாருங்க. வேலை மற்றும் வணிகத்துல சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல சிக்கல்கள் உருவாகலாம். இருப்பினும் நிதி விஷயத்துல புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யறது
ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் மூலமா நல்ல பலன்களையும் நீங்க எதிர்பார்க்கலாம். குடும்பத்தினருடனான ஒருங்கிணைப்பும் புரிதலும் அதிகரிக்க செய்யும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை தவிர்க்க போதுமான தூக்கத்தை மேற்கொள்ள பாருங்க. மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனத்தை செலுத்தினால் மட்டுமே தங்களால வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது அவசியமாகிறதுங்க. புதிய முதலீடு இந்த நேரத்துல செய்தீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து புத்திசாலித்தனமாக செயல்படுவது அவசியங்க. உங்களுக்கு பண விஷயத்துல பலவிதமான நெருக்கடிகள் ஏற்படலாம். திடீர் திடீர் நெருக்கடிகள் ஒரு புறம் ஏற்படும், இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேவைக்கு ஏற்ப வந்து பணம் வருவாய் இருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு கால தாமதம் ஏற்பட்டு உங்களுடைய கைக்கு பண வருவாய் அப்படிங்கிறது வர செய்யும். இருந்தாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் பண விஷயத்துல செலவுகள் விஷயத்துல கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் திட்டமிட்டு பண்ணாலும் கூட அது வந்து சரியாக முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் காலநிலைகள் இந்த நேரத்தில் அமையும் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எதிர்பாராத விதத்தில் இனிமையான சூழல் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய அனுகூலங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து தடைகள் தாண்டிய சில வெற்றிகளை வந்து நீங்கள் ஏற்படுத்துவீங்க. அதாவது ஒரு முயற்சியில் மேற்கொள்கிறீங்க, ஒரு காரியத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னும் போது அது 1008 தடைகள் வரும், 1008 பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அந்த தடைகளையும் அந்த பிரச்சனைகளையும் தாண்டி நீங்கள் அந்த விஷயத்தில் வந்து வெற்றி நடை போடுவீங்க, வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் வந்து உங்களுக்கு பல்வேறு வகையில் வந்து அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். சில பல விஷயங்கள்ல அனுகூலங்கள் இருக்கும், இருந்தாலும் அதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை வரும், சிக்கல் வரும், போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும், காலதாமதமாகும். இந்த மாதிரியான விஷயங்களை சந்தித்ததற்கு பிறகு நீங்கள் அந்த விஷயத்துல வந்து வெற்றி வாகை சூடுவீங்க. உங்களுக்கு அது அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு லாபம் இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் வழியில வந்து ஏற்பட்ட பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். அதனால் அதை கண்டு நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த செப்டம்பர் மாதத்தினுடைய இரண்டாவது பாதியில் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்கள் வந்து சில கிரகங்களினுடைய சேர்க்கை நடைபெறக்கூடிய பட்சத்தில் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திடீர் ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த குழப்பங்கள் வந்து அகல ஆரம்பிச்சிடும். புகழ்பெற்ற தலங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து தங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் வந்து தங்களுக்கு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க.
அதே சமயம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு வந்து சாதகமாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடுமையான உழைப்பு தான் தங்களுக்கு அனைத்து விதத்திலையும் வந்து நன்மையை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் வந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துலையுமே வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும், இல்லை எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் அப்படின்னாலும் கூட சில விஷயங்களை வந்து திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க.